பார்க்க முடியவே என்ன செய்யாது, முடியாது. ஸ்தோத்திரம். கர்த்தர் உங்களை எல்லாவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கொஞ்ச நேர சிந்தனைக்கு ஆதாரமாக தானியேலுக்கு எழுதின தீர்க்க தரிசன புஸ்தகம் அதனுடைய ஆறாவது அதிகாரத்தினுடைய இருபத்தி எட்டாவது வசனத்தை வாசிக்கலாம். The book of Daniel chapter six verse twenty-eight, இருபத்தி எட்டாவது அதிகாரம். அல்லேலூயா. எல்லாருக்கும் தமிழ் தெரியும்னு நினைக்கிறேன். தானியேலின் புஸ்- தீர்க்க தரிசன புஸ்தகம் ஆறாவது அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனம் வாசிங்கம்மா.
தாரியுவின் ராஜபாரம் காலத்திலும்
ஆ தரியுவின் ராஜ்யபார காலத்திலும்
பெர்சியாவின் கோரேசுடைய ராஜபார காலத்திலும்
பெர்சியாவாகிய அல்லேலூயா ராஜாவு கோரேசனுடைய காலத்திலும்
தானியேலின் காரியம் ஜெயமாயிருந்தது.
தானியேலினுடைய காரியம் ஜெயமாய் இருந்தது. ரெண்டு பிரபலமான ராஜாக்கன்மாருடைய பேரை அங்க சொல்லப்பட்டிருக்குது. ஒரு பிரபலமான ராஜாவினுடைய பேரு அங்க சொல்லப்படவில்லை. ஸ்தோத்திரம், அல்லேலூயா. அந்த சொல்லப்படாத ராஜாவினுடைய பேரு ஒன்றாவது அதிகாரத்துல நீங்க வாசிச்சீங்கன்னா அவனுடைய பேரு நெபுகாது நேசர் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. யாரு? நெபுகாது நேசர். அல்லேலூயா. இந்த நெபுகாது நேசருடைய காலத்திலே இவன் அல்லேலூயா ஆண்டு பாபிலோன் ராஜ்யத்தை ஆண்டு கொண்டு இருக்கிறான். இவனுடைய காலத்திலே யூதா தேசத்தை எசேக்கியா என்கிற ஒரு ராஜா ஆண்டு கொண்டிருக்கிறான். இந்த பாபிலோன் ராஜா அவன் அவன் ரட்சிக்கப்படாதவன், தெய்வ பயம் இல்லாதவன், தெய்வ பக்தி இல்லாதவன். எசேக்கியா ராஜா என்று சொல்லக்கூடிய மனுஷன் ஜெபிக்கக்கூடியவன், கர்த்தரை ஆராதிக்கக்கூடியவன், கர்த்தர் மேல விசுவாசம் உள்ள தேவனுடைய மனுஷன் அவன். அல்லேலூயா. அவனை ஸ்தோத்திரம் யூதா தேசத்தை இந்த நெபுகாத்நேசர் ராஜா வந்து என்ன செய்கிறான்னு தெரியுமா? யுத்தம் பண்ணி ஆமென் யுத்தத்தினாலே அவர்களை ஜெயித்து, யார? யூதாவின் ராஜாவாகிய எசேக்கியாவை ஜெயித்து யூதா ஜனங்களை ஆமென் எருசலேம் தேவாலயத்தை, தேவாலயத்திற்கு உள்ளாக இருக்கக்கூடிய ஆராதனை வஸ்துக்களை, என்னது என்னது ஆராதனை வஸ்துக்கள், அல்லேலூயா, கிண்ணறம், வீணை, தம்புரு, இன்ஸ்ட்ருமெண்ட், ஆலயத்தினுடைய பாத்திரங்கள் சகலத்தையும் என்ன செய்தான்னு தெரியுமா? எடுத்துட்டு போனா. போகிற வேளையில அந்த தேசத்திலிருந்து தேவனுடைய ஜனத்தை சிலரை அடிமையாக பிடித்து கொண்டு போனான். என்னத்திற்கு பிடித்து கொண்டு எப்படி போனா? அடிமையாக என்ன செய்துட்டான்? பிடித்துட்டு போனான். நம்ம ஆமை பாஷையில சொன்னா அல்லேலூயா, இப்போ ஸ்தோத்திரம், ரஷ்யா யாரு மேல யுத்தம் பண்ணுகிறான்? உக்ரைன் மேல யுத்தம் பண்ணுகிறான். ஆமே ரஷ்யாவினுடைய அல்லேலூயா ஆமே கரத்திற்குள்ளாக உக்ரைன் என்ன செய்கிறது? ஒடுங்கி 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 என்ன செய்கிறது? போகிறது. அல்லேலூயா. அது போல இஸ்ரவேல் ஜனங்கள், யூதா ஜனங்கள் பாபிலோன் ராஜா அவனுடைய பலமுள்ள கரத்திற்குள்ளாக என்ன செய்கிறார்கள்? ஒடுக்கப்படுகிறார்கள். அவனுடைய அல்லேலூயா அந்த ஒடுக்கப்படுகிற அந்த கரத்தின் நிமித்தமாக அல்லது அவன் நிமித்தமாக இஸ்ரவேல் ஜனத்திலிருந்து சிலரை அடிமைகளாக பிடித்து கொண்டு போனாங்க. என்ன செய்தாங்க?
ஆமே, அடிமைகளால் பிடிக்கப்பட்ட ஆமென் அநேக ஜனங்கள் இருந்தாலும் அதுல நாலு பேருடைய பேரு வேத புஸ்தகத்துல சொல்லப்பட்டிருக்கு. எத்தனை பேருடைய பேரு? யாரெல்லாம் சொல்லுங்க? ஆமே, அபேத்நேகோ. அல்லேலூயா. இவர்கள் எல்லாம் படிக்காதவர்கள் அல்ல. இவர்கள் நாலு பேரும் படிக்காதவர்கள் அல்ல. இவர்கள் நல்லா படிச்சவங்க, இவர்களுக்கு நல்ல அறிவுண்டு. இவர்கள் வாம ரொம்ப நம்ம பாஷையில சொன்னா எஜுகேட்டட் பீப்புள். அவர் அங்க அவங்க யாரு? எஜுகேட்டட், அன்எஜுகேட்டட் அல்ல, அவங்க ஆமே எஜுகேட்டட். அல்லேலூயா, ஸ்தோத்திரம். ஆமே, சிலவங்க நினைப்போம் அல்லேலூயா, தேவ பிள்ளைகளாகிய நம்ம எல்லாம் யாரு? யாரு? அன்எஜுகேட்டட், அறிவில்லாதவன், புத்தி இல்லாதவன் தான் இந்த மார்க்கத்துக்கு வருவான். அல்லேலூயா. அவங்கனா தான் புத்தி இல்லாதவன். இந்த மார்க்கத்துக்கு வரக்கூடியவங்க எல்லாம் அல்லேலூயா நல்ல அறிவும் புத்தி உள்ளவன தான் இந்த மார்க்கத்துல வந்திருக்கான். அல்லேலூயா. உண்மைக்குமே என்ன அறிவு நமக்கு இருக்குது? என்ன அறிவு நமக்கு இருக்குது? ரெண்டாயிரத்தி அல்லேலூயா இருபத்தி நாலு ஆண்டுகளுக்கு முன்பாக ஆமென் அல்லேலூயா பெத்லகேமில் ஒருத்தர் பிறந்தாரு, நசரேத்துல ஒருத்தர் வளர்ந்தாரு. அல்லேலூயா ஸ்தோத்திரம். முப்பத்தி மூன்றரை வயசு வரை இந்த உலகத்துல வாழ்ந்தாரு. முப்பது வயசு வரை மனுஷனா வாழ்ந்தாரு. ஆமென் அல்லேலூயா மூன்றரை வருஷம் யாரா வாழ்ந்தாரு சொல்லுங்க? ஊழியத்தை செஞ்சாரு. யாரா வாழ்ந்தாருன்னு சொல்லுங்க. ஆமென் அல்லேலூயா. தேவனாக வாழ்ந்தாரு, தேவகுமாரனாக வாழ்ந்தாரு. அதே இதுல அவர் யாராக வாழ்ந்தாரு? மனுஷனாக வாழ்ந்தாரு. முப்பத்தி மூணரை வயசுல எங்க அறைஞ்சாங்க? சிலுவையில அறைஞ்சாங்க. அல்லேலூயா. வேத புஸ்தகத்துல சொல்லப்பட்டது போல சிலுவையில அறைந்தாரு. வேத புஸ்தகத்தில் சொல்லப்பட்டது போல பாடுகளை அனுபவித்தாரு. வேத புஸ்தகத்தில் சொல்லப்பட்டது போல மூன்றாவது நாள் என்ன செய்தாரு? அந்த அறிவு யாருக்கு இருக்குது? நமக்கு இருக்க போய் தான் நம்ம இங்க கூடி வந்து ஆண்டவர் என்ன செய்கிறோம்? அந்த பயலுக்கு அந்த அறிவு இல்லாததுனாலதான் அல்லேலூயா நம்மள என்ன செய்யறான்? இப்ப இதுல யாரு ஞானி, யாரு முட்டாள், யாரு ஞானி? நமக்கு சொல்ல வர மாட்டேங்குது, நான் தான் ஞானின்னு சொல்ல வர மாட்டேங்குது. சோத்திரம். அல்லேலூயா. Praise the Lord. அல்லேலூயா. அப்படி அல்லேலூயா சில ஞானிகளை, சில அறிவு உள்ளவர்களை பாபிலோன் ராஜ்யத்திற்கு ஆமே கொண்டு போனாங்க. ஆமே கொண்டு போனா ராஜா கொண்டு போய் பார்த்த வேளையில அவங்க நாலு பேரும் யாரு? நல்ல ஞானம் உள்ளவங்க, நல்ல அல்லேலூயா அறிவு உள்ளவங்க. ஸ்தோத்திரம். ராஜா என்ன செய்தான்னு கேட்டா அல்லேலூயா ஆமே ஸ்தோத்திரம் ஆமே கல்தேர் பாஷைய அவங்களுக்கு என்ன செய்ய சொன்னான்? கற்றுக் கொடுக்க சொன்னான். எந்த பாஷைய? கல்தேர் பாஷைய கற்றுக் கொடுக்க சொன்னான். அல்லேலூயா. ஒண்ணு, அவன் ராஜாவுடைய பாஷைகளை என்ன செய்கிறான்? மாற்ற பார்க்கிறான். ரெண்டு, ஸ்தோத்திரம் அல்லேலூயா. ராஜா பார்க்கிற வேளையில அல்லேலூயா ராஜாவினுடைய தேசம் எந்த தேசம்? பாபிலோன் ராஜ்யத்துல இருக்கக்கூடிய மனுஷரெல்லாம் ஸ்தோத்திரம் அல்லேலூயா ஆமா ஏழு எட்டு அடி உயரத்துல கோலியாத்து மாதிரி இருக்கிறாங்க. இந்த எந்த இஸ்ரேலிருந்து பிடிக்கப்பட்டு வந்த இந்த நாலு பேரும் பார்த்தா பூனைக்குட்டி மாதிரி இருக்கிறாங்க.
யார் மாதிரி இருக்கிறாங்க? பூனைக்குட்டி மாதிரி. அப்ப ராஜா நினைச்சா, என் தேசத்துக்கு பூனைக்குட்டி தேவையில்லை, என் தேசத்துக்கு எதுதான் தேவை? ஆனைக்குட்டி தான் தேவை. என்ன, என் தேசத்திற்கு பூனைக்குட்டி தேவையில்லை. அம்மா, நான் பூனைனா தெரியுமா? ஸ்தோத்திரம் அல்லேலூயா. சிலர் இருப்ப பார்த்தா பூனைனா அவங்க வேற ஏதோ நினைச்சிட்டு இருக்காங்க. ஸ்தோத்திரம். என் தேசத்துக்கு யாரு தேவையில்லை? பூனைக்குட்டி தேவையில்லை. எந்த குட்டி வேணும்? ஆனைக்குட்டி வேணும். அதனால ஸ்தோத்திரம் அல்லேலூயா. அவன் பூனைக்குட்டி என்னம்மா சாப்பிடும்? பால் சாப்பிடும், பிஸ்கட் சாப்பிடும். ஆனைக்குட்டி ஆ? ஆமாம், ஸ்தோத்திரம் அல்லேலூயா. பூனைக்குட்டி ஒரு துண்டு அல்லேலூயா பிஸ்கட்டை கொடுத்தா அல்லேலூயா அதுக்கு அது போதும். ஆமாம், ஆனைக்குட்டிக்கு ஓராயிரம் பிஸ்கட்டை கொடுத்தாலும் அதுக்கு என்ன செய்யாது? அப்ப ராஜா நினைச்சா அல்லேலூயா, இவங்களை நான் இப்ப பூனைக்குட்டியா இருக்கக்கூடிய இவங்க நாலு பேரையும் நான் யாரா மாத்தணும்? யானைக்குட்டியா மாத்தணும். அல்லேலூயா. யானைக்குட்டியா மாத்தணும்னா அப்ப ராஜா சொன்னா அல்லேலூயா, ராஜா சாப்பிடக்கூடிய என்ன சொல்லுங்க சாப்பாடு. நம்மளை மாதிரி சட்னி இட்லிமா சாப்பிடுவார் ராஜா? ஆ? ஸ்தோத்திரம். நம்முடைய மோடிஜி அல்லேலூயா சாப்பிடுகிறது எங்க இந்தோனேஷியாவிலிருந்து மஷ்ரூமா. அந்த மஷ்ரூம் நம்ம பணம் வந்து கிட்டத்தட்ட நூறு கிராமுக்கு இருபதனாயிரம் ரூபாய், இருபத்தி ஒன்றாயிரம் ரூபாயாம். எவ்வளவு? அந்த ஆளுக்கு சிந்து என்னன்னு கேட்டால் இனி ஒரு ஆயிரத்தி ஐம்பது வருஷம் அவர் என்ன செய்வான்? உயிர் வாழ்வான். இல்லை இல்லை எண்பத்தஞ்சுக்காக தாண்டின வழியில மூக்கில் பஞ்சு ஏறிடும். அது அவனுக்கு புரிய மாட்டேங்குது. சோத்திரம். அவன் நினப்பு மஷ்ரூம் சாப்பிட்ட உடனே என்னது எத்தனை நாள் உயிர் வாழலாம்? அவனுக்கு நூறு நூற்றம்பது போயிரும், இருநூத்தம்பது போயிரும்னு அவன் நினைக்கிறான். இல்லையா? இல்லை, வேதவசனமே சொல்லுது எழுபது பலத்தின் மிகுதினால என்னது எண்பது. வண்டி ஓடும், ஒரு எண்பத்தஞ்சு வரையிலும் சிலப்போ ஓடும். சோத்திரம். சிலப்போ நூறு வரையும் ஓடும். அதுக்கு மேலே எல்லாம் போச்சுன்னா பின்ன அவன் கம்பும் கையும் குத்தி அல்லேலூயா யாரும் ரெண்டு பேர் இல்லாமல் என்ன செய்ய முடியாது, போக முடியவே முடியாது. ஸ்தோத்திரம் அல்லேலூயா. அப்ப ராஜா நினைக்கிற இவங்களை யாரை ஆக்கணும்? புஷ்டி உள்ளவர்களாக பலம் உள்ளவர்களாக என்ன செய்யணும்? ஆக்கணும். அதனால ராஜா சொல்லுகிறான், டேய் நான் சாப்பிடக்கூடிய சாப்பாடு யாருக்கு கொடுக்கணும்? அந்த நாலு பேருக்கு என்ன செய்யணும்? கொடுக்கணும். என்ன செய்யணும்? கொடுக்கணும் அப்படின்னு ராஜா சொல்லுகிறாரு. ஸ்தோத்திரம். ராஜாவினுடைய சிந்தை என்னன்னு கேட்டா, இந்த நாலு பேரையும் அவன் ஸ்தோத்திரம் அல்லேலூயா யாராக மாத்திடணும்? ஆனைக்குட்டியா மாத்தணும். ரெண்டாவது கல்தையர் பாஷையை கற்று கல்தையருடைய கலாச்சாரத்தை என்ன செய்யணும்? நம்ம மோடி அண்ணாச்செல்லாம் சொல்லுதாங்க, இந்தி என்ன செய்யணும்?
என்ன செய்யணும்? கற்றுக்கிடணும். சோத்திரம் அல்லேலூயா. ஹிந்தி ஆமாம், எனக்கெல்லாம் ஹிந்தி வரவே வர ரெண்டே ரெண்டு வார்த்தை வரும். கானா பானி, இது ரெண்டு தான் எனக்கு தெரியும். வேற எதுவுமே எனக்கு என்னது நாவல் என்ன செய்யாது, வரவே என்னது வராது. என்ன அவன் என்ன என்ன சாவடிச்சாலும் எனக்கு இதுக்கு மேலே என்ன செய்யாது, வரவே என்ன செய்யாது, வராது. ஸ்தோத்திரம் அல்லேலூயா. அப்ப ராஜா அல்லேலூயா என்னன்னா அந்த பாஷையெல்லாம் கத்து கொடுக்க சொல்லுகிறாரு, கத்து கொடுக்க ஆமென் சொல்லுகிறாரு. ஸ்தோத்திரம் அல்லேலூயா. ஆனா இந்த தாவீதும் சாரி இந்த தானியேலும் அவனுக்கு மூணு நண்பர்கள் உண்டு. அவர்கள் அதை என்ன செய்யல, ஏத்துக்கிடல, கத்துக்கிடல. ஸ்தோத்திரம். நம்மனா அல்லேலூயா பார்த்தாலே போதும், ராஜா சாப்பிடக்கூடியது இல்லை, நம்ம என்ன செய்திருவோம், கமுந்து என்ன செய்திருவோம். நீங்க என்ன சாப்பிடணும் என்ன சாப்பிடக்கூடாதுன்னு இல்லை வேதவசனத்துல சொல்லுது. எல்லாரும் சாப்பிடுற மாதிரி நான் போன முறை சொன்னேன், எல்லாரும் சாப்பிடுற மாதிரி நம்ம சாப்பிட முடியாது. எல்லாரும் உடுக்கிறத மாதிரி நம்ம என்ன செய்ய முடியாது, உடுக்கிறத முடியாது. எல்லாரும் பேசுறத மாதிரி நம்ம என்ன செய்ய முடியாது, பேச முடியுமா? பேச முடியுமா? முடியாது. ஸ்தோத்திரம். அதனாலதான் தாவீது சொல்றான், என் வாய்க்கு என்னத்தை போடும். அல்லேலூயா ஸ்தோத்திரம் அல்லேலூயா. வீட்டுல புருஷமார்ட்ட அல்லேலூயா ரொம்ப ஞானமா பேசணும், மனைவி மார்ட்ட ஞானமா பேசணும், பிள்ளைகள்கிட்ட ஞானமா பேசணும். பிள்ளைகளும் என்ன செய்யணும், பெற்றோர்கிட்ட என்ன செய்யணும், ஞானமா பேசணும். சபையில விசுவாசிகள் பாஸ்டர்கிட்ட என்ன செய்யணும், ரொம்ப ஆஹ் ஞானமா பேசணும். அல்லேலூயா. ஞானம் இல்லாதபடி வாயை ஒண்ணு என்ன செய்யக்கூடாது, திறக்கக்கூடாது. அல்ல கர்த்தர் வாயில அடிச்சிருவாரு. ஸ்தோத்திரம் அல்லேலூயா. கர்த்தர் என்ன செய்வாரு, வாயில அடிச்சிருவாரு. ஸ்தோத்திரம் அல்லேலூயா. அப்போ இந்த தானியேலும் அவனுடைய நண்பர்களும் அதை ஒண்ணும் என்ன செய்யல, ஒத்துக்கிடல. அல்லேலூயா. ஆமே வசனம் சொல்லுகிறது, நம்ம வாசித்த வசனம், இது ரெண்டு பிரபலமான ராஜாக்களுடைய மூணு ஆமே பிரபலமான ராஜாக்களுடைய காலத்துல தானியேலுடைய காரியம் எப்படி இருந்துச்சாம், ஜெயமா இருந்துச்சாம். நம்ம காரியங்கள் எல்லாம் ஜெயமா இருக்காமா? இருக்கா? ஆ, பொய் ஒன்றும் சொல்லக்கூடாது. நம்ம காரியம் எல்லாம் தோல்வியோ தோல்வியோ தோல்வி. எத்தனை காரியம் நம்ம ஜெயமா இருக்குது? ஸ்தோத்திரம் அல்லேலூயா. விரலுனால எண்ணக்கூடிய காரியங்கள் என்னது, ஜெயமா இருக்குது. தோல்விகளை சொன்ன போனீங்கன்னா அல்லேலூயா ஒரு பன்னிரெண்டு கண்ணேற லோரியில நம்மளை தோல்விகளை என்ன செய்யலாம், ஏத்திரலாம். கரெக்டா சொன்னார், ஏத்திரலாம். ஸ்தோத்திரம் அல்லேலூயா. இன்னும் பகல் வேளையில நம்முடைய காரியங்கள் எல்லாம் ஜெயமாக மாற வேண்டும் என்றால், ஸ்தோத்திரம் அல்லேலூயா, தானியேலுடைய காரியங்கள் ஜெயமாய் மாறுவதற்கு ஆறு விஷயத்தை அவன் செய்தான். ஆறு காரியங்களை செய்தான். எத்தனை செய்தான்? ஆறு காரியங்களை செய்தான். நேற்று நானும் ஆமே பிரதர் ஆமே சாமுவேல் அவர்களும் கிருஷ்ணகிரியில ஒரு ஊழியத்தை முடிச்சுட்டு பஸ்ஸில், தமிழ்நாடு பஸ்ஸில் ஏறி வாரோம். ஏறி வருகிற வேளையில ஆமே ஒரு அந்த பஸ்ஸில் ஒரு போர்டு எழுதி வச்சிருக்குது. அதாவது வந்து உங்க வாழ்க்கையின் தோல்விகள் எல்லாம் ஜெயமாய் மாற்றுவதற்கு, உங்க வாழ்க்கையில மந்திரவாதங்கள், பில்லி சூனியங்கள், ஏவுதல்கள் எல்லாம் ஜெயமாய் மாற்றுவதற்குன்னு போட்டுட்டு கீழே ஒரு ஆளுடைய பேரை போட்டுட்டு அவருடைய நம்பர் என்ன செய்திருக்கான், போட்டிருக்கான். அவன் நம்பரை போட்டிருக்கான். எனக்கு ஒரு தோணல், இவனை ஒன்று கூப்பிட்டு ரெண்டு வார்த்தை என்ன செய்யலாம், பேசலாம், கேட்கலாம். அல்லேலூயா. எனக்கு பல தோல்விகள் இருக்குது, அந்த தோல்வியெல்லாம் எப்படிப்பா ஜெயமா மாற்றணும்? அவன் என்ன சொல்லுவான்? நீங்க சொல்லுங்க, அவன் என்ன சொல்லுவான்? ஆ, கரெக்டாக சொன்ன பரிகாரம். அல்லேலூயா. பரிகாரம் தான் கொடுத்தீங்களா போய் பாஸ்டர் தெரியாம? ஏன் ஸ்தோத்திரம். என்ன பண்ணணும்? பரிகாரம். அல்லேலூயா. என்ன பரிகாரம்? ஸ்தோத்திரம். அல்லேலூயா. நம்ம நேற்று போன வீட்டில் அந்த சகோதரி கிட்ட ஒருத்தன் கேட்டிருக்கிறான், அது எனக்கு வாய்ஸ் ரெக்கார்டு அனுப்பியிருக்கு. பரிகாரம் என்னன்னு கேட்டா ஒன்றும் பெரிய பரிகாரம் ஒன்றும் இல்லை. அல்லேலூயா. ஒரு ஐம்பத்தி ஒன்னாயிரம் ரூபாய். எத்தனை ரூபாய்?
ஐம்பத்தி ஓராயிரம்.
ஒன்னாயிரம் ரூபாய். ஸ்தோத்திரம். ஒரு ஏழு ஆடு. எத்தனை ஆடு? ஏழு ஆடு. ஏழு ஆடு பத்தாயிரம் ரூபா வச்சு பார்த்தாலும் அது என்னதாச்சு? அப்ப எவ்வளோ ஆச்சு? ஆமாம், ஸ்தோத்திரம். அல்லேலூயா. என்ன மாத்ததுக்கு? பரிகாரம் மாத்த பார்த்தா அண்ணாச்சி அல்லேலூயா மூக்குல பஞ்சு ஏறி அண்ணாச்சி அல்லேலூயா அவர் போயிட்டாரு. நல்ல வேளை நான் சொன்னது போகாத அப்படின்னு போயிருந்தா அது என்னது, ஏற்கனவே பன்னிரெண்டு லட்சம் இழந்துட்டாங்க, இழந்துட்டு இருக்காங்க. ஹாஸ்பிட்டலில் கொடுத்து செஞ்சோன்னு சொல்ல கொடுத்து இழந்துட்டு இருக்காங்க. பின் இதுவும் கூட ஆகும்போது ஆமாம் போகட்டும். ஸ்தோத்திரம். அல்லேலூயா. ஆமாம், அல்லேலூயா. நம்முடைய வாழ்க்கையில மந்திரவாதம் ஒரு ஜெயமாக அல்லேலூயா மாற்றாது. ஸ்தோத்திரம். அல்லேலூயா. நம்முடைய வாழ்க்கையில தானியேலுக்கு அவனுடைய வாழ்க்கையில ஜெயமாக மாறுவதற்கு ஆறு விஷயங்கள் உண்டு கர்த்தருடைய பிள்ளைகளே. தானியேல் எந்த ஊர்ல இருக்கிறான்? சொந்த ஊர்ல இல்ல. தானியேல் எந்த ஊர்ல இருக்கிறான்? சொந்த ஊர்லயா? எந்த ஊர்ல இருக்கிறான்? நம்ம ஊர் பாஷையில சொன்னா அசலூர்ல இருக்கிறான். எந்த ஊரு? அசலூர். அசலூர் எந்த ஊரு? பாபிலோன் ராஜ்யம். வேதவசனம் சொல்லுகிறது, பாபிலோன் அசலூர்ல தானியேல் எப்படி இருக்கிறான்?
அடிமையார் ஜெயமா.
ஜெயமாக இருக்கிறான். சக்சஸ்ஃபுல் மேன் ஆஃப் காடாக என்ன செய்கிறான்? இருக்கிறான். அல்லேலூயா. நம்ம எல்லாம் அல்லேலூயா நம்ம சொந்த ஊர் இதான்னு கேட்டா பலருக்கும் சொந்த ஊர் இது என்னது இல்ல. ஸ்தோத்திரம். அல்லேலூயா. நம்ம எல்லாம் அல்லேலூயா வந்தவர்கள், வாழ என்னது வந்தவர்கள். அல்லேலூயா. நீ வாழ வந்திருக்கலாம் அல்லது இங்க பிறந்திருக்கலாம், ஏதா இருக்கட்டும், உன் காரியங்கள் எல்லாம் ஜெயமாக மாற வேண்டுமானால் ஆறு விஷயங்கள் உண்டு. அல்லேலூயா. அதுல அவன் ஒன்னு ரெண்ட சொல்லி நான் உங்களுக்காக ஜெபிக்க போகிறேன். Praise the Lord. அல்லேலூயா. அல்லேலூயா. இந்த ஊழியக்காரங்கள் எல்லாம் எங்க ஊர்ல கேரளால எல்லாம் சொல்லுவாங்க, அந்த பாஸ்டனுடைய ஊழியத்தினுடைய விஜயம் சக்சஸுக்கு காரணம் என்ன கேட்டா பாஸ்டர் மனைவியினுடைய ஜெபம். யாருடைய ஜெபம்? பாஸ்டர் மனைவியினுடைய ஜெபம் அப்படிமாங்க. ஸ்தோத்திரம். அல்லேலூயா. என்ன கேட்டா நான் உங்ககிட்ட சொல்லுவேன், இந்த ஊழியத்தினுடைய அல்லேலூயா சக்சஸனுடைய காரணம் யாருன்னு கேட்டா பாஸ்டர் அம்மா மேல எல்லாத்தையும் வச்சுக்கிட்டு நீ ஒதுங்கி நிக்க கூடாது. இந்த ஊழியத்திற்கு அல்லேலூயா ஜெயத்திற்கு உன்னுடைய ஜெபமும் காரணமா தீரணும்.
ஏன் ஆமேன்னு சொல்லல யாரும்? பாஸ்டர் எங்களுக்கே நூறு வேலை இருக்குது, அதுக்கடையில இதுக்காக நாங்க எப்படி ஜெபிக்க முடியும்னா கர்த்தர் கணக்கு கேட்பாருன்னு. என்ன கேட்பாரு? என்ன கணக்கு கேட்பாரு? என்ன கணக்கு கேட்பாரு? சோத்திரம், உனக்கு ஐம்பதனாயிரம் ரூபாய் தந்தேன், நீ அதுல எவ்வளவுக்கு காணிக்க கொடுத்தனா கணக்கு கேட்பாரு. அதுவும் கேட்பாரு. அல்ல இல்லையா? என்ன கணக்கு கேட்பாரு? சபை என்று சொல்லுவது என்னது? தேவனுடைய சரீரம். யாருடைய சரீரம்? தேவனுடைய சரீரம். சபையை கர்த்தர் எப்படி சம்பாதிச்சு வச்சிருக்கிறார், நமக்கு கொடுத்திருக்கிறாரு? அவருடைய ரத்தத்தினால் என்னது? ஆமே, நமக்கு சம்பாதித்து தந்ததாக்கு இந்த சபை. இந்த சபையை பாதுகாக்கக்கூடியதும் இந்த சபையை வளர்த்தக்கூடியதும் இதை கட்டி எழுப்பக்கூடியதும் யாருடைய பொறுப்பு? யாருடைய கடமை? உங்களுடைய என்னுடைய கடமை. இந்த கடமைய நம்ம செய்யாம இருந்தோம் அப்படின்னா கர்த்தர் நம்மகிட்ட என்ன கேட்பாரு? கணக்கு கேட்பாரு. அல்லேலூயா. உனக்கு இருபத்தி நாலு மணிக்கூர் நான் தந்தேன், எண்பது வயசு வரை வாழுவதற்கு நான் உனக்கு அல்லேலூயா ஆயுச தந்தேன். அல்லேலூயா. எத்தனை மணிக்கூர் சபைக்கு வேண்டி நீ ஜெபிச்ச, எத்தனை மணிக்கூர் நீ ஆத்துமாக்களுக்காக ஜெபிச்ச, எத்தனை மணிக்கூர் ஊழியக்காரனுக்காக ஜெபிச்ச, அவங்க குடும்பத்திற்காக ஜெபிச்ச, உன் பக்கத்து வீட்டுக்காரிக்காக ஜெபிச்ச, எத்தனை மணிக்கூர் நீ சுவிசேஷம் சொன்னெல்லாம் யாரு கணக்கு கேட்பா? கர்த்தர் கணக்கு கேட்கிற நாட்களில் நம்முடைய கரம் கரம் பலப்படுமா? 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 பலப்படுமான்னு கேட்டா பலப்படாது. சோத்திரம், கையும் காலெல்லாம் டைப் அடிக்க ஆரம்பிச்சிடும். என்ன செய்யறோம்? கையும் காலெல்லாம் டைப் அடிக்க ஆரம்பிச்சிடும். என்ன கேட்கிற கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த பகல் வேளையில ஸ்தோத்திரம் அல்லேலூயா, உங்களை என்ன இதுல கொண்டு வந்ததற்கு ஆண்டவருக்கு ஒரு பெரிய பரம திட்டம் இருக்கிறது. அந்த சித்தத்தை, அந்த திட்டத்தை நம்ம நிறைவேறிட்டு தான் எங்க போகணும்? பரலோகத்துக்கு என்னது போனோம். அல்லேலூயா, ஸ்தோத்திரம். அதற்கு கர்த்தர் உங்களுக்கு பலன் தரட்டும், உங்களுக்கு என்ன செய்யட்டும்? கிருபை தரட்டும். அல்லேலூயா. தானியேலுடைய காரியங்கள் எல்லாம் ஜெயமாய் மாறுவதற்கு ஒன்றாவது விஷயம் வாசிங்க. அதனுடைய ஒன்றாவது அதிகாரத்தினுடைய எட்டாவது வசனத்தை வாசிங்க. ஒன்று எட்டு, தானியேலின் தீர்க்க தரிசன புஸ்தகம் ஒன்றாவது அதிகாரம் எட்டாவது வசனம்.
தானியேல் ராஜாவின் போஜன பானத்தினாலும் அவர் பானம் பண்ணும் திராட்சரசத்தினாலும் தன்னை தீட்டுப்படுத்தா படுத்தலாகாது என்று
ஆ ஆ ஆ தன்னை தீட்டுப்படுத்தலாகாது என்று
தன் இருதயத்திலே தீர்மானம் பண்ணிக்கொண்டு.
ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. தானியேலுடைய வாழ்க்கையினுடைய ஜெயத்திற்கு, அந்நிய நாட்டிலே அவனுக்கு ஜெயத்திற்கு காரணம் என்ன என்று கேட்டால், ஒன்றாவது அவனுடைய வாழ்க்கையிலே நல்ல உத்தமமான ஒரு தீர்மானம். என்னது? உத்தமமான ஒரு தீர்மானம். என்ன தீர்மானம் எடுக்கிறான்?
ராஜா போஜனம் பண்ணுகிறது, ராஜா பானம் பண்ணுகிறது எல்லாம் பாவத்திற்கு சம்பந்தமானது. எதற்கு? பாவத்திற்கு சம்பந்தமானது. அல்லேலூயா. பாவ சம்பந்தமான ஒரு ஆகாரமும், பாவ சம்பந்தமான ஒரு பானியமும், அல்லேலூயா, பாவ சம்பந்தமான ஒரு லிக்விடும், அல்லேலூயா, நான் என்ன செய்யக்கூடாது? எடுத்து தேவனாகிய கர்த்தர் தந்த இந்த ஆலயத்தை நான் என்ன செய்யக்கூடாது? அசுத்தியாக்க கூடாது, பரிசுத்த குலைச்சலாக்க கூடாது என்று சொல்லி அவன் நல்ல ஒரு தீர்மானத்தை என்ன செய்யறான்? எடுக்கிறான். ஜெயத்தினுடைய ஒன்றாவது படி தேவ பிள்ளைகளுடைய தீர்மானம். ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. நம்ம எல்லாம் தீர்மானம் எடுப்போம், ஆனா தீர்மானத்தை என்ன செய்ய மாட்டோம்? நிறைவேற்ற மாட்டோம். உங்ககிட்ட கேட்டா ஒன்னாம் தேதி எத்தனை ரெசல்யூஷன் எடுத்தீங்கன்னு கேட்டா நம்ம என்ன செய்வோம்? சொல்லுவோம். அல்லேலூயா. ஆமா, அநேக ரெசல்யூஷன் எல்லாம் நம்ம என்ன செய்திருப்போம்? எடுத்திருப்போம். அப்படி பண்ணுவோம், இப்படி பண்ணுவோம்னு. எத்தனை அல்லேலூயா ஆமா விஷயத்தை நீங்க நிறைவேற்றினீங்கன்னு கேட்டா பலதும் நம்ம என்ன செய்திருக்க மாட்டோம். வேத புஸ்தகத்திலே தீர்மானம் எடுத்த அநேகர் உண்டு. யாரா ஒரு ஆளை சொல்லுங்க பார்க்கலாம். தானியேல் எடுத்தாரு. வேற ஒரு ஆளை சொல்லுங்களா நீங்க? தாவீது என்ன தீர்மானம் எடுத்தாரு சாத்ராக்கையா? அல்லேலூயா, ஸ்தோத்திரம். ம் அவன் உங்க அக்கா அண்ணா ஒரு தீர்மானம் எடுத்தா. யாரு உங்க அக்கா? அக்கா அண்ணால தெரியுமா? யாருமா அன்னாள்? யாரு தெரியும்? அல்லேலூயா. சாமுவேலினுடைய தாய் என்ன தீர்மானம் எடுத்தா சொல்லுங்க? நீர் எனக்கு ஒரு ஆண் குழந்தையை தந்தால் அதை நான் என்ன செய்வேன்? ஆலயத்துல கொண்டு விட்டு உமக்கு ஊழியக்காரனா என்ன செய்வேன்? நம்ம ஜெபிப்போம், குழந்தை இல்லாம ஜெபிப்போம், அவரு ஜெபிப்பார், நம்ம ஜெபிப்போம். ஜெபிச்சு குழந்தை பெற்ற வேளையில அல்லேலூயா ஆண் குழந்தைனா பார்ப்போம், நமக்கு ஒரு தீர்மானம் ஆகும். இவன் ஊழியக்காரன் ஆகண்ட, இவனை யாராக்கணும்? டாக்டர் ஆக்கணும். யாராக்கணும்? டாக்டர். சோத்திரம். அவன் டர்ரா போயிடுவான் அப்படி. சோத்திரம். அல்லேலூயா. யாராக்கணும்? டாக்டர் ஆக்கணும். சோத்திரம். அவன் யாராக்கணும்? இன்ஜினியர் ஆக்கணும். ஆனா அண்ணா அக்கா அப்படி பண்ணல. அவன் எடுத்த தீர்மானத்தின்படியே பால் குடி மறந்த நாளிலே அவனை கொண்டு எங்க விட்டா? ஆலயத்தில விட்டா. எடுத்த தீர்மானத்தை அவ என்ன செய்துட்டா? நிறைவேறிட்டா. ஆலயத்தில வளர்ந்த சாமுவேலோடு கூட யார் இருந்தா? கர்த்தர் இருந்தாரு. சின்ன வயசுல அல்லேலூயா, இவனை விட சின்ன பையன் அல்லேலூயா, இவளுக்கு பிராயம் உண்டு. அந்த பிராயத்துல கர்த்தர் வந்து நின்று கொண்டு யாரை கூப்பிடுகிறாரு? ஏலி பாஸ்டரை கூப்பிடல, யாரை கூடுகிறாரு? சாமுவேலை கூடுகிறாரு. யார் சாமுவேலை கூட காரணம்? அவனுடைய தாயார் என்ன எடுத்தாங்க? தீர்மானத்துல பிறந்தவன் அவன். அல்லேலூயா. தீர்மானத்தினால் இந்த உலகத்திற்கு வந்தவன். ஆனபடினால கர்த்தர் அவனோடு கூட என்ன செய்தாரு? பேச ஆரம்பிச்சாரு. இன்னும் பகல் வேளையில் அல்லேலூயா நீங்களும் நானும் நல்ல தீர்மானங்களை எடுத்தோம் என்று சொன்னால் நம்முடைய ஆவி ஆத்துமா சரீரத்தை பரிசுத்தத்தினாலே காத்து கொள்ளத்தக்க விதத்தில தீர்மானங்களை நாம் எடுக்கிறவர்கள் என்று சொன்னார் கர்த்தர் நம்மோடு கூட என்ன செய்வாரு? பேசுவாரு. வயசாண்டவர் பார்க்க மாட்டாரு, பிராயம் பார்க்க மாட்டாரு, அவனுடைய நிறம் பார்க்க மாட்டாரு. யாரா இருந்தாலும் கர்த்தர் என்ன செய்வாரு? பேசுவார். ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. சொல்லலாம். எடுத்த தீர்மானத்தில் அவள் உறுதியா இருந்தால் அதனாலே அவளுடைய வாழ்க்கை எப்படி மாறுச்சு? ஜெயமாக மாறுச்சு, சக்சஸாக மாறுச்சு. வேதத்துல வாசிக்கிறவர்கள் அநேக ஆசாரியர்கள் உண்டு. ஆனால் அல்லேலூயா, சாமுவேலை போல ஒரு நல்ல தீர்க்கதரிசி அந்த காலத்துல இல்லை என்று வேதத்துல வாசிக்கிறோம். பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, அந்த சாமுவேல் பிள்ளையாண்டன் தான் யாரை ஆசீர்வதிச்சாரு ராஜாவாக? இல்ல, சவுல ஆசீர்வதிச்சாரு. ரெண்டாவது தாவீது ஆசீர்வதிச்சாரு. பல ராஜாக்கன்மாரை என்ன செய்தாரு? அல்லேலூயா, ராஜாவாக ஆசீர்வதிக்கும்படி. நம்ம ஊர்ல ஒரு எம்பி ஆனா அவனுக்கு பதவி பிரமாணம் யாரு சொல்லி கொடுப்பா? யாரு? ஆளுநர், கவர்னர் தான் என்ன செய்வாரு? சொல்லி கொடுப்பாரு. அப்ப சாமுவேல் யாரா இருக்கிறார் அந்த நாட்கள்ல? யாரா இருக்கிறாரு? தீர்மானம் யார் எடுத்தா? தீர்மானம் யார் எடுத்தா சொல்லுங்க? அவனுடைய தாய் எடுத்தா. அல்லேலூயா. தாய்க்கு கவர்னராக முடியல. அல்லேலூயா. ஆனா தாய் பெற்ற மகன் கர்த்தர் யாராக மாற்றினாரு? என்ன பகல் வேளையில நீ தீர்மானம் எடுத்து ஜெபிக்கணும், பொருத்தனைகளை நீ நிறைவேற்றணும். நிறைவேற்றுகிற வேளையில உன் தலைமுறைய, உன் பிள்ளைய, அல்லது உன் சந்ததி சந்ததிய சந்தானத்தை கர்த்தர் அல்லது கர்நாடகா ஸ்டேட்ல யாரா மாற்றுவாரு? யாரா மாற்றுவாரு? சோத்திரம். அல்லேலூயா. நம்ம சிலருடைய இருப்பெல்லாம் பார்த்தா பாஸ்டர் ஆறாலும் மாற்றாட்டிலும் பரவாயில்ல, அவன் கொஞ்சம் ஒழுக்கமா என்னது இருந்தா இப்ப ஏன் சொல்லு அவன் என்ன செய்ய மாட்டுக்கான்? கேட்க மாட்டுக்கான். ஏன் சொல்லணும்னு நினைச்ச மாட்டுக்கான், அவன் கேட்க மாட்டுக்கான். அவன் இஷ்டத்துக்கு என்ன செய்யறான்? அவன் ஆடுகிறான், போகிறான். அல்லேலூயா. தானியேலுடைய அல்லேலூயா வாழ்க்கையின் ஜெயத்திற்கு பரம ரகசியம் என்னன்னு கேட்டா என்னது சொல்லுங்க? என்னது சொல்லுங்கம்மா? தீர்மானம். என்னது? தீர்மானம். தன் இருதயத்தில் என்ன செய்தானா? தீர்மானம் பண்ணி கொண்டான். சபையே, இந்த பகல் வேளையில நல்ல தீர்மானம் என்ன செய்யணும்? படுக்கணும், எடுக்கணும், எடுக்கணும். அல்லேலூயா. நம்பர் டூ, அல்லேலூயா, வாசிக்க ரெண்டாவது அதிகாரம் பதினேழாவது வசனம். ரெண்டு பதினேழு, ரெண்டாவது அதிகாரம் பதினேழாவது வசனம். தானியேலின் தீர்க்க தரிசன புஸ்தகம் ரெண்டாவது அதிகாரம் பதினேழாவது வசனம்.
சீக்கிரமா யாரா அடுத்து வாசிங்க.
பின்பு தானியேல் தன் வீட்டுக்கு போய் தானும் தன் தோழரும் பாபிலோனின் மற்ற ஞானிகளோடு கூட அழியாதபடிக்கு இந்த மறைபொருளை குறித்து பரலோகத்தின் தேவனை நோக்கி இரக்கம் கேட்கிறதற்காக அனனியா, மீஷாவேல், அசரியா என்னும் தன்னுடைய தோழருக்கு இந்த காரியத்தை அறிவித்தான்.
பின்பு தானியேல் தன் வீட்டிற்கு போய் தானும் தன் தோழரும் ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆமே. Praise the Lord. Hallelujah. இங்க நம்ம வாசிக்கிறோம், தானியேல் யாரா இருக்கிறானா, தானியேலுக்கு விருத்தமாக அல்லது அசரியா மீசாவேலுக்கு விருத்தமாக ராஜாவினுடைய அல்லேலூயா ஒரு கொலைக்கயிறுன்னு வேணா சொல்லலாம், அவர்களுக்கு விரோதமா என்ன செய்கிறது? எழும்பி இருக்கிறது. ஸ்தோத்திரம். அல்லேலூயா. அல்லது ஸ்தோத்திரம், ராஜ பிரமாணம் அவர்களுக்கு விருத்தமாக.